தேசிய மாசு கட்டுப்பாடு வாரியம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து நாற்பது கோடி மக்கள் குளித்ததாகவும் மனித அதாவது மனித கழிவு கழிவுகள் வந்து அந்த நீரில் கலப்பதாகவும்.
அந்த புண்ணிய நதிகளிலே அந்த அரசு ஐம்பத்தி ஐந்து கோடி மக்கள் அங்கு நீராடியதாகவும் மாசு உகந்ததாக இல்லை. அங்கே
வணக்கம். இன்றைய என்எஸ்எம் டிவி சார்பாக ஒரு முக்கியமான ஒரு பேட்டி காண்பதற்காக சமூக ஆர்வலருமான திரு சுரேஷ்குமார் அவர்களை சந்திக்கவிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது சமீபத்தில் நடந்த கும்பமேளா திருவேணி சங்கமத்தில் அதில் வந்து நாற்பது கோடி மக்கள் வந்து நீராடி இருக்கிறாங்க. அந்த நீராடி இதை வந்து தேசிய மாசு கட்டுப்பாடு வாரியம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து நாற்பது கோடி மக்கள் குளித்ததாகவும் மனித அதாவது மனித கழிவு கழிவுகள் வந்து அந்த நீரில் கலப்பதாகவும் அதில் வந்து மிகப்பெரிய பாக்டீரியா வந்து பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்எஸ்எம் டிவி நேயர்களுக்கும் என்எஸ்எம் டிவியினுடைய நிலையத்தார்களுக்கும் எங்களுடைய காலை நேர வணக்கங்கள். திரிவேணி சங்கமம் எனப்படக்கூடிய மூன்று நதிகள் கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆகிய நதிகளிலே ஒரு புண்ணிய நதியாக ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுகளில் கடந்த மாதத்திலே பதிமூணாம் தேதியிலிருந்து ஆரம்பித்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அந்த புண்ணிய நதி நீராட்டத்தில் கலந்து கொள்வதன் வாயிலாக நம்முடைய பாவங்கள் விலகுவதாக சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த புண்ணிய நதிகளிலே அந்த அரசு ஐம்பத்தி ஐந்து கோடி மக்கள் அங்கு நீராடியதாகவும் இந்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் குளித்ததாகவும் சொல்கின்றார்கள். அப்படி அவர்கள் அந்த நதியிலே குளித்த பொழுது ஏற்படக்கூடிய அந்த மனித மாசு உகந்ததாக இல்லை. அங்கே பேக்கல் கோழி ஃபாரம் என்ற பாக்டீரியா பெருமளவிலே இருந்தது. இது மனித கழிவுகளை உள்ளடக்கியது. இது குடிப்பதற்கு லாயக்கற்றது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே சமயத்திலே அந்த நீரை புனித குடங்களிலே, பாத்திரங்களிலே ஒவ்வொரு வீட்டுகளிலும் ஒவ்வொரு கோயில்களுக்கும் எடுத்து சென்றிருக்கிறார்கள். அங்கே இறைவனுக்கும் இறைவனுடைய அந்த சிலைகளுக்கும் இப்படி அப்படி மனிதர் குளிப்பதற்கே லாயக்கில்லாத அந்த சூழ்நிலை மாறி அதை தீர்த்தமாக ஒவ்வொரு அங்கே நாற்பத்தைந்து கோடி மட்டுமல்ல, அந்த நீர் அந்த பேக்கல் பாக்டீரியாவை கொண்டு வாட்டர் கேன்களிலும் குடங்களிலும் இப்படி பல்வேறுமாக இந்திய முழுமைக்கும் அந்த திரிவேணி சங்கம நீர் எடுத்து செல்லப்பட்டு அவர்கள் அதை புனித நீராக கருதி அவர்கள் குடித்ததாக செய்திகள் கூறுகின்றன. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மூட நம்பிக்கையினுடைய தூண்களாகவே தெரிகின்றது. ஒரு சாதாரணமாக ஒரு மனிதன் அங்கே குளித்தால் பண்டைய தலைமுறைக்கு போல அங்கே பழைய கிராமங்களிலே ஊரணிகள் இருக்கும். ஒருபுறம் துணி துவைப்பார்கள், ஒருபுறம் தண்ணீர் எடுத்து செல்வார்கள், ஒருபுறம் அங்கே ஆடு மாடுகளை குளிப்பாட்டுவார்கள். இப்படி பல்வேறு விதமான தண்ணீர் பிரச்சனைகள், தண்ணீரில் ஏற்படக்கூடிய நோய்கள் இருந்ததாலே அன்று இந்திய அளவிலே பல்விதமான நோய் அறிகுறிகளை ஏற்படுத்தக்கூடிய நீர்நிலைகளாக இருந்தது. இப்பொழுது காலம் கடந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்து இப்பொழுது குடிநீர் என்பது மிகச் சரியான குடிநீர் வாரியம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் வாயிலாக மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் எல்லாம் ஒழிய வேண்டும் என்று சொல்லி இந்த தகவலை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.